நிறைய பேர் குழந்தை இல்லாத விஷயத்தெல்லாம் கேட்குறீங்க.
இதான் மங்களகரமாக வந்துட்டு வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றுறாங்க. நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம கல்யாண கோயில் தான் வந்திருக்கோம் ப்ரோ.
எவ்வளோ காஸ்ட்லி. இந்த vlogல என் சாரியை நான் காட்டுறேன். இதுக்குள்ளே வந்து மேலே அப்பா அம்மா கூப்பிட்டாங்க. சரி போயிட்டு வரலான்னு பார்த்தா எங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க.
உண்மையிலே சாரி சூப்பராக தான் இருக்குது.
சாரி தான் சூப்பராக இருக்கா? நான் சூப்பராக இல்லையா?
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom&Jerry couples. Jerry ஆளை நினச்சிட்டு இருக்கீங்களா? ஜெரி வந்து உள்ளே கிளம்பிட்டு இருக்காங்க. ஸோ நானும் இப்போ தான் குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ் ஆஃப் ஆனேன். என்ன டேன்ட்டு வந்து தமிழ்னு பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போன விளாகும் பார்த்து கண்டுபிடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஜெரியோட ட்ரெஸ்ஸை வந்து இப்போ நம்ம ரிவீல் பண்ண போகிறோம், என்ன ட்ரெஸ்ஸுன்ட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோவில் போகலாம். ஓகே, ஜெரியோட லுக்கை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். பாருங்க, ஃபுல்லாக வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு.
இந்த சாரீ தான், இந்த சாரீ தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது. ஆக்சுவலாக டே வந்து ஒரு மாதிரியாக தான் போகுது. ஏன்னா வெளியே மழை,
ஏன்னா மாறிங்க வந்து ஜெரி சாரி கட்டிட்டு எப்படி இருக்குன்னு கேட்டாங்களா, எனக்கு மைண்ட் அவுட்டாக இருந்துச்சு. ஏன்னா வெளியே ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. போன பர்த்டேக்கும் மழை பெஞ்சுது, இப்போ பர்த்டேக்கும் மழை பெஞ்சுது, இப்போ லாஸ்ட் எங்கள் கல்யாண நாளுக்கும் மழை பெய்யுது, என்னன்னே தெரியல.
மழையே பெய்யாது. போன வருஷம்லாம் எங்கள் கல்யாண நாள் அன்னைக்கு தீஞ்சிட்டு இருந்தது வெயில். ஆனால் இப்போது செம மழை. சரி அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேணாம். நம்ம டேவை ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம் இன்னைக்கு. அது இல்லாமல் இன்னைக்கு வீடியோஸும் நாங்கள் எடுக்க போகிறதில்ல. என்ன சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்.
கரெக்ட்.
ஏன்னா எங்கள் டேவை நாங்கள் ஸ்பெஷலாக வீடியோ வீடியோ வீடியோன்ட்டு இல்லாமல் நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். காலையில் எல்லாம் ரெடி ஆகிட்டுமா. இப்போ டாமுக்கு வந்து லைட்டாக மேக்கப் போட்டுடணும். மேக்கப் போட்டக்கப்புறம் நாங்கள் கோயில் கிளம்பிட்டு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன டே ஃபுல்லாக என்ன நடக்குது அதை நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் ட்ரெஸ் எப்படி இருக்கு எல்லாம் சொல்லுங்கள்.
ஃபஸ்ட் காட்டியில் உன் ட்ரெஸ்ஸா? வாங்க, அவங்க ஜெரியோ ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆக்சுவலாக போன விலாகில் வந்து நாங்கள் எதுவுமே என் சாரீ காட்டல. ஸோ அதனால் இந்த விலாகில் என் சாரியை நான் காட்டுறேன். இதுதான் நான் எடுத்த சாரீ. எப்படி இருக்குது சொல்லுங்கள். நான் டிஃப்ரெண்ட் கலர் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த கலர் கூட நான் ட்ரை பண்ணது இல்லைல்ல. ஃபுல்லாகவுமே டோட்டலாகவுமே டிஃப்ரெண்ட் கலர் தான். பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு. நான் ரேட்காக தான் எடுக்காமல் இருந்தேன். ஏன்னா ரேட் எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி, எதுக்கு ரேட் அதிகமாக எடுக்கணுன்ட்டு டாம் தான் சொன்னாங்க, எடுத்துக்கோ பரவாயில்ல அப்படின்ட்டு. டாம் தான் எடுத்துக்க சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. டாம் இதுக்கு மேட்சிங்காக தான் ஷர்ட்லாம் எடுத்தாங்க. அவங்க டக்குன்னு அமைஞ்சிருச்சு. ஜொல் எப்படி இருக்கு, புதுசாக இருக்குன்னு பார்ப்பீங்க. இது வேறு யார்தும் இல்லை, என் சிஸ்டரோடது. எப்பயுமே எந்தே போட்டுட்ருக்கேன்ல, ஸோ அதனால் வந்து என் சிஸ்டரோடது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். நல்லா இருக்கா? ரொம்ப நாள் ஆச்சு நான் இந்த லுக்கில் இந்த மாதிரிலாம் போட்டேன். ஏன்னா கல்யாணம் ஆன புதுசில் தான் நான் இந்த மாதிரிலாம் போட்டேன். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் இப்படி போடுறேன். அதனால் எனக்கு கல்யாண நாள் அந்த ஒரு 10 days 1 month எப்படி இருந்தேன் அந்த ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. ஓகே, இப்போ வந்து டாம்க்கு மேக்கப் போடலான்ட்டு இருந்தோமா, அதுக்குள்ளே வந்து மேலே அப்பா அம்மா கூப்பிட்டாங்க. சரி போயிட்டு வரலான்னு பார்த்தா எங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. இதோ இதுதான் எங்களுக்கு எடுத்து
எங்கள் வீட்டில் வந்து எடுத்து கொடுத்தது ஜெரிக்கு சாரீ, அதுக்கப்புறம் என்னது டாப்பு, அப்புறம் எனக்கு 2 ஷர்ட்டு, ஒரு பேண்ட்டு.
டாப்பு ஒரு பேண்ட்டு எடுத்தோம். அம்மா அப்பா காசு கொடுத்துருந்தாங்க, போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு
எனக்கு மார்னிங்கே வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு 2 பேர் அப்பா அம்மா காலில் வந்து விழுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமான்ட்டு கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டேன். பட் அது கிடச்சிச்சு. ரொம்ப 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 ஹாப்பி. வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நான் ரொம்ப சொல்லிக்கிறேன்.
போயிட்டு
ஓகே,
போயிட்டு மேலே கொடுத்தாங்க, காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம், ஹாப்பியாக இருந்தது.
சரி, இப்போ அடுத்தது வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு சரி நான் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஜெரி வீட்டுக்கு தான் போகணும் அடுத்தது. ஏன்னா அவங்க அப்பா அம்மா காலில் வந்துட்டு அப்படி ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்துட்டு எல்லாம் பார்க்க வேண்டாம்.
கோயிலுக்கு போகணுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் எங்களால் இன்னைக்கு கோயிலுக்கு போக முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினதே பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். என்ன சொல்கிறேன்?
ஆமாம், ரொம்ப பெஸ்ட் எனக்கு. ஏன்னா மழை ரொம்ப மூடோட்டாக இருந்ததுனால கோயிலுக்கும் போக முடியல அப்படின்ட்டு.
இவங்களை ரொம்ப ரொம்ப மூடட் ஆயிட்டாங்க. நான் சொன்னேன் இருக்கிறது இருக்கட்டும், என்ன நடக்குதோ அதை ஹாப்பியாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன்.
பரவாயில்ல, ஒரு கெட்டது இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் இருந்தது. இதெல்லாம் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது எல்லாமே.
ஆமாம்,
சரி, மற்றது வந்து என்ன பண்ணலாம்?
இப்போ வந்து எனக்கு கொலுசு போட்டுடணும்.
ஆ ஓகே, நம்ம கொலுசு போட்டுக்கலாம். அதுதாங்க கொலுசு
கொஞ்சம் பழசாயிடுச்சு, கல்யாணத்தப்போ போட்டது தான். அதுக்கப்புறம் நான் கழட்டி வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் போட போகிறேன்.
கடை. ஜெரிக்கு வந்துட்டு கல்யாணம் அன்னைக்கு வந்து நான் மெட்டி தான் காலு கொஞ்சம் போட்டு விட்டேன். இப்போ கொலுசு போட்டு விட்றேன், மெட்டியும் போடுவோம்.
கோயிலுக்கு போய் போட்டு விடுவார். எந்த இடத்துல எனக்கு
பாருங்க, ஜெரி காலில் வந்து மெட்டி இல்லை இப்போதைக்கு.
புது மெட்டி ஏன் ஃபுல்லாக அவுத்துட்ட? எனக்கு இப்போ வந்து புது மெட்டி வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ நான் கோயிலாண்ட போய் தான் மெட்டி போடுவேன். என்னப்பா?
ம்
அதனால் யாரும் மெட்டி போடல, கல்யாணம் ரொம்ப மெட்டி போடாமல் இருக்கீங்கன்னு கேட்காதீங்க. கோயிலுக்கு போயிட்டு டாம் எனக்கு எந்த இடத்துல மெட்டி போட்டுவிட்டாரோ அங்கே. என்னப்பா போடுவியா?
ம் போகிறேன்ப்பா, போகிறேன். இப்போ அடுத்தது வந்து ஜெரி எனக்கு மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் வீட்லேயே காலங்காத்தால மேக்கப் போட்டேன். இப்போ வேர்த்து ஊற்றிச்சு. இப்போ டாம்க்கு ஒன்றும் இல்லை, ஸ்கின் கேர் மாதிரி தான். ஃபேஸ் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக மாய்ஸ்சரைசர் போடுறேன். நான் போடும்போது டெய்லி இப்படி தான் டாம்க்கு போட்டுவிடுவேன். என்னப்பா?
ம்
அதுக்கு முன்னாடி போட்டியா?
அதுக்கு முன்னெல்லாம் எல்லாம் போட மாட்டாங்க. பவுட்ரு மோஸ்ட்லி அடிக்கவே மாட்டேன், சும்மா மூஞ்சி கழுவேன். ஏன்னா ஃபேமிலி இருக்கிறது மட்டும் போடுவோம், அவ்வளோதான். இப்போ தான் வந்துட்டு ஜெரி வந்ததுலேருந்து இந்த பான்ஸு, இந்த சன்ஸ்க்ரீனு இதெல்லாம் வந்து ஃபேஸ் கொஞ்சம் சேஃபாக இருக்கும்னு சொல்லி ஜெரி எனக்கு போட்டு விட்றா.
சன்ஸ்க்ரீன் கொஞ்சம், இதுவே கொஞ்சம் க்ளோ கொடுக்கும்.
எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம கல்யாண கோயில் தான் வந்திருக்கோம் இப்போ.
எவ்வளோக்கா?
ஸோ உள்ளே போய் அர்ச்சனை பண்ண வேண்டியதான். டைம் இப்போயே 9 ஆயிடுச்சு, 10 மணி நட சாத்திடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ எல்லாருமே அர்ச்சனைலாம் வாங்கிட்டு நம்ம போய் கோயிலில் போய் சாமி கும்பிட வேண்டியதான். வாங்க போகலாம்.
ம்
பூ வாங்கிக்கிறியா?
இருக்கேன் என் கையில்.
வச்சுக்கோ.
போதும் போதும், நான் வெயிட்டாக
அப்படி எப்படி என்ன அதே வெயிட் ஆகுதா?
இன்னும் நிறைய வச்சுக்க சொல்கிறேன். பூவு போதும். ஆல்ரெடி என் தலையில் நான் 2 முழம் வச்சுருக்கேன். இருந்தாலும் டாம்க்கு நான் இன்னைக்கு நிறைய பூ வச்சுருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. சரி அவங்களுக்காகவே வெயிட்டாக இருந்தாலும் பரவாயில்ல நிறைய வச்சேன். ஆக்சுவலாக இந்த மாதிரிலாம் நான் கல்யாணத்துக்கு முன்னாடியும் கல்யாணம் ஆகி ஒரு 1 மந்த்து தான் இப்படி இருந்தேன். அதுக்கப்புறம் நார்மல் கேர்ளாக ஆகிட்டேன். என்னை பார்த்தா கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரியே சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி ஆகிட்டேன். சரி இதுக்கப்புறமாச்சும் அப்படி இருக்கணும்னு நான் இருக்க போகிறேன். நேற்று தான் இந்த மாதிரி கையை பிடிச்சி கோவிலுக்கு போன மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆயிடுச்சு. உள்ளே என்ட்ராகி வந்தது போன வருஷத்தை ரீக்ரியேட் பண்ண மாதிரியே இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே இடத்துல இந்த சாமி கிட்ட தான் கல்யாணம் ஆகி ஆசீர்வாதம்லாம் வாங்கினோம்.
இங்கே தான் வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பேச முடியாது.
பேக்ரவுண்டில் வந்து சாங் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் எங்களால் பேச முடியல, பேசுனதை ஆட் பண்ண முடியல. இதே இடத்துல இங்கே தான் உட்காந்து கல்யாணம் ஆச்சு எங்களுக்கு. நேற்று வாங்கின மெட்டி எனக்கு இங்கே போட்டு விட்டாங்க. ஏன்னா மேரேஜ் பண்ண இடத்துலேயே மறுபடியும் மெட்டி போட்டு விடலான்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எங்களுக்கும் இன்னைக்கு கல்யாண நாள் தான்.
அப்படியா?
ஆமாம்,
இவங்க சடனாக வந்து எங்களுக்கும் இன்னைக்கு கல்யாண நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆசீர்வாதம்லாம் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உள்ளே வந்தோடனே எங்களுக்கு ஸ்வீட்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு விட்டாங்க. உண்மையிலேயே ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணோம். இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் பிளெஸிங் கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே, அடுத்து எங்கே வந்திருக்கோம் இப்போ?
இப்போ வந்து தேரடி கோயிலுக்கு வந்திருக்கோம். எங்கள் கல்யாணம் பண்ண கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எனக்கு மெட்டியெல்லாம் போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து சும்மா தேரடி கோயில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எப்பயுமே இங்கே அதிகமாக ஒரு லவ் பண்ண டேஸில்.
கொஞ்சம் வந்தால் சைலண்ட்டாக இருக்கும்.
ஸோ இங்கே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தால் அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் இங்கே வெளியவே முடிச்சுட்டு போகலாம்.
ஓகே சரி, எல்லாம் வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெரிகிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும் ஐயா கண்டிப்பாக. சரி, நம்மளுக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் போகுது இல்லையா? அந்த ஒரு வருஷத்தில் என்ன புரிஞ்சுக்கிறேன்?
ஆமாம், என்ன புரிஞ்சுக்கிறேன்னா
ஐ மீன் இந்த ஒரு வருஷத்தில் அவனை எப்படி பார்த்துக்கினேன், எப்படி வச்சுக்கினேன்?
எல்லாம் சொல்லணுமா?
ஆ
என்ன சொல்கிறது, எங்களோட இந்த மேரேஜ் லைஃப்பில் வந்து கஷ்டமும் இருந்தது, சந்தோஷமும் இருந்தது. கஷ்டம் எந்த அளவுக்கு இருந்ததோ அதோட டபுள் மடங்கு சந்தோஷம்னு சொல்லலாம். ஏன்னா நான் பிஃபோர் மேரேஜ் என்னென்னலாம் பண்ண முடியாமல் ஃபீல் பண்ணணும், என்னென்னலாம் எனக்கு கிடைக்கலையோ அதெல்லாமே ஆஃப்டர் மேரேஜ் எனக்கு எல்லாமே கிடச்சிது.
Super super. வேற?
ஃபேமிலியில் கூட வந்து நீ ஆசைப்பட்ட மாதிரியே அமைஞ்சிருச்சு. அதாவது நான் வெளியே அதிகமாக சுற்றணும்னு ஆசைப்படுவேன், அங்கே போகணும் இங்கே போகணும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். அதுக்கேற்ற மாதிரி உன்னை அலோவ் பண்ணுற மாதிரி ஹஸ்பண்ட் கிடச்சிருச்சுன்னா என்ன நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அதுவே பெருமை. ஆமாம், இப்போ வரைக்குமே என் விருப்பப்படி எல்லாமே பண்ணார். ஸோ அதுதான் இந்த ஒரு வருஷம் என்னை ரொம்ப நல்லா ஹாப்பியாக என்னை புரிஞ்சு, நான் அவங்கள புரிஞ்சுக்கிட்டதை அவர் என்னை நிறையவே புரிஞ்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டேன்.
Super super.
நீ சொல்லு.
எல்லாம் ம்
நீ எனக்கு என்ன கொஸ்டின்னா நான் உனக்காக என்ன பண்ணேன் அதை மட்டும் சொல்லு.
ஜெரி வந்து இந்த ஒரு வருஷத்தில் வந்து கஷ்டப்பட்டேன்.
உனக்காக என்ன பண்ணேன்னு மட்டும் சொன்ன போதும், வேற எதுவும் வேணாம்.
உனக்காகவா நிறைய விஷயத்த மாற்றிக்கிட்டாங்க. லவ் பண்ணும் போதும் சரி, லவ் பண்ணதுக்கப்புறம் சரி, நிறைய நிறைய விஷயத்த மாற்றிருக்கா. எனக்காக வந்து என் ஃபீல்டுக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா. அதுவே எனக்கு பெரிய பெரிய சந்தோஷம். ஏன்னா எந்த ஒரு பொண்ணும் ஒரு சீக்கிரத்தில் வந்துட்டு கல்யாணம் பண்ணால் வந்து குடும்பமாக என்ன பண்ணுமோ அதான் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டு அவள் பிடிச்ச ஆசையும் சரி, பிடிச்ச லைஃப்பும் சரி, அவள் ட்ரீமும் சரி, எல்லாமே விட்டுட்டு வந்து எனக்காக நிறைய விஷயத்த பண்ணியிருக்கா. ஸோ
அதான் ஆக்சுவலாக சில பேர் என்னால் வந்து அவ்வளோ ஈடுபாடாக வீட்டில் அந்த மாதிரி இருக்க முடியல. ஆனால் அவங்களுக்கு என்ன, நான் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களோட கரியரில் நான் பாதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அது அவங்க ஆசைப்படுற மாதிரி நான் நடந்துக்கிறேன். அது ஓகே தானே?
Okay super. ஏன்னா யாருமே வந்துட்டு கொஞ்சம் ரிஸ்க் இல்லையா மீடியாவுக்குள்ள வந்து பொண்ணு கூட்டினதுக்கு. ஆனால் எல்லாமே தெரிஞ்சு வந்து என்னோட ஜெரி வந்து நான் இருக்கேன்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து இன்றைக்கி ஒரு ஹாப்பியாக வந்து நாங்கள் இன்றைக்கி இருக்கிறோன்னா அது ஜெரியால் தான். என்னடா அது யூடியூப் வீடியோ பட்டிருக்கீங்க இது வேணால் எங்களுக்கு வெளியே ஓப்பனாக சொல்ல முடியல. கூடிய சீக்கிரத்தில் நிறைய விஷயம் ரிவீல் ஆகும்.
ஆக்சுவலாக எங்களோட நினைக்கலாம் நீங்கள் எல்லாரும் அது வாங்குறாங்க இது வாங்குறாங்க அதை வாங்கி வீடியோ போடுறாங்க இதை வாங்கி நாங்கள் எதுவுமே போடலை அப்படிலாம் நீங்கள் நினைக்கலாம். அது வந்து நாங்கள் பப்ளிசிட்டி பண்ணல, அவ்வளோதான். நாங்களும் எல்லாரும் மாதிரி க்ரோ ஆகுறோம், பட் வெளியே பப்ளிசிட்டி பண்ணல. நிறைய பேர் குழந்தை இல்லாத விஷயத்தெல்லாம் கேட்குறீங்க.
அதுக்கு நான் அதான் நிறைய விழாக்கள் சொல்லிருப்போம் உங்ககிட்ட. நான் என்னன்னா
குழந்தை இல்லாதது குறையா கேட்குறீங்க. நாங்கள் அது குறையாவே நினைக்கல. எங்களுக்காக இன்னும் டைம் இருக்குது, பிளான் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சில பேர் ஏன் இன்னும் குழந்தை இல்லையா அப்படின்னு ஒரு குறை மாதிரி கேட்குறீங்க. அது எங்களுக்கு குறையே இல்லை. கடவுள் எங்களுக்கு கொடுக்குற டைமில் கொடுப்பாரு. நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.
நான் இதுக்கு நான் ஜெரிக்குள்ளே கேட்டிருக்கேன், ஜோதி எல்லாம் உங்களுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க ஃபீல் பண்ணலையா அப்படின்னு. ஆண்டவன் கொடுக்கும்போது கொடுப்பான். இன்னொரு விஷயம், நாங்கள் ஜாதகம் பார்க்கும்போது சொன்னாங்களே உங்ககிட்ட
ஆக்சுவலாக இது இன்னும் டைம், அதுக்கான டைம் சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் தான் உங்களுக்கு குழந்தை பாக்கி இருக்குன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இல்லை, குழந்தை பிளானிங் வந்து வச்சுருக்கோம். ஸோ அந்த பிளானிங்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதான் பிளான்.
சரி ஓகே, ஓகேவா? நான் சொன்ன ஓகேவா? நீ சொன்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. காலையிலேருந்து ஜெரி ஒரு விஷயத்தை கேட்டிருந்தா நான் அதை ஓப்பனாக சொல்கிறேன். உண்மையிலே சாரி சூப்பராக தான் இருக்குது.
சாரி தான் சூப்பராக இருக்கா? நான் சூப்பராக இல்லையா?
காலை ஜெரி சார் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு கேட்டு ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு நான் சொல்லிட்டேங்க. அவ்வளோதான். உண்மையிலே சூப்பராக நல்லா இருக்குது. Happy wedding day. நான் வந்து நேற்று வந்து சொல்ல ஜெரி வந்து நைட்டே 12 மணிக்கெலாம் சொல்லிட்டா.
நான் 12 மணிக்கு சொல்லிட்டேன்.
எனக்கு மூட் அவுட்னா என்னன்னா மார்னிங் நாளைக்கு எப்படி போகுமோ எப்படி இருக்குமோன்னு விஷயம் தான். நான் அதுக்கேற்ற மாதிரி மார்னிங் மழை பெஞ்சா ரொம்ப மூட் அவுட் ஆகிட்டேன். ஆனால் ஜெரி தான் வந்துட்டு இரு ஒன்றும் ஆகாது பார்த்துக்கலாம் இதுக்கெல்லாம் சொல்லிட்டு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக வா பார்த்துக்கலாம் சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நேற்று ஃபுல்லாக செம்ம டென்ஷனுங்க. இன்னைக்கு நான் டென்ஷன் ஆகக்கூடாது. நேற்று வேற ஜெரி ரொம்ப கத்திட்டேன்.
நான் நேற்று கத்திட்டாங்க. அப்புறம் இன்னைக்கு கத்தே திட்டு வாங்கக்கூடாது. காலங்காத்தாலே எழுந்திரிச்சு குளிச்சு புடவை கட்டி அதை பண்ணி இதை பண்ணி வந்து வீட்டாண்ட வந்து நிற்கிறேன். சார் அப்போ தான் வேஷ்டி கட்டி நிற்கிறாரு.
ஓகே, நேற்றே போய் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. போயிட்டு எங்களுக்கு வளையல் மேட்டி எல்லாமே அது மேலே உங்களுக்கு டிஸ்பிளேல போடுறேன். அப்படி நீங்கள் பார்ப்பீங்க எல்லாத்தையுமே.
சரி வாங்க இப்போ வீட்டுக்கு போகலாம்.
போகலாமா?
ம். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு சாப்பிட தான் வந்தோம். செம்ம டயர்டாயிடுச்சு. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் சில வேலை இருக்குது.
இப்போ ஜெரி வந்து கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு விளக்கேற்றுறாங்க வீட்டில் வந்து. என்ன ஜெரி, நீ தான் மங்களகரமாக வந்துட்டு வீட்டில் ஒரு விளக்கேற்றுறாங்க.
அப்போ இவ்வளோ நாள்
இல்லை ஒரு நாள் ஏற்றுனா இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இல்லை, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் இல்லை நம்மளுக்கு. ஓகே, நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ ஜெரி வீட்டுக்கு போயிட்டு என்ன வேணும்னு பார்ப்போம் எல்லாரும்.
சாமி இந்த ஒரு வருஷம் மாதிரி எல்லா வருஷமும் நாங்கள் நல்லா இருக்கோம். என்னப்பா? கல்யாண நாள் அன்னைக்கு எல்லாருக்கும் இனிப்பு கொடுக்கணும். ஸோ இனிப்பு கொடுக்கறதுக்காக பேக்கரிக்கு தான் வந்திருக்கோம். வாங்கிட்டு போகலாம் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஸ்வீட்லேருந்து தான் வாங்கினோம். எங்கள் வீட்டுக்கு, டாம் வீட்டுக்கு, எங்கள் சித்தி வீட்டுக்கு, அப்புறம் எங்கள் கசின் வீட்டுக்கெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம். அப்புறம் எங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே லன்ச் வந்து ஹோட்டல்லேருந்தே வாங்கிடலாம், பிரியாணி வாங்கிடலான்ட்டு வாங்கினோம். ஃபஸ்ட்டு பக்கெட் பிரியாணி தான் வாங்கலான்னு பார்த்தோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு ஓகேவா இல்லை. ஸோ பார்சல்ஸே வாங்கிட்டோம். எல்லாரும் வயிறார சாப்பிட்டதுல எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ஈவினிங் மேலே எங்கள் சிஸ்டர் என் ஹஸ்பண்ட்க்கு வாட்ச் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தா. டைட்டன் வாட்ச் ஷோரூமுக்கு தான் வந்திருந்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வாட்ச் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
லைட்ல நல்லா இருந்திருக்குமே, என்ன பளிச்சுன்னு.
வா வா.
என்னடா
வாட்ச் வாங்கிட்டு வந்து பார்க்குறோம். தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி எங்களுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டு சர்ப்ரைஸ் பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணோம்.
இந்தா போட்டோ. இரு இரு, நீ அதை எடு.
இல்ல, இந்த மாதிரி செலிப்ரேஷன் நான் பார்த்தேன்.
இதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது செலிப்ரேஷன்.
இவ வந்து என் சின்ன வயசு ஃப்ரெண்டு, சிக்ஸ்த்துலேருந்து நாங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட். சர்ப்ரைஸாக எங்களுக்கு கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தா.
பார்த்தேன், எனக்கு ஏதோ பிடிச்சதா.
என்ன வாங்கிட்ட?
சும்மா கூட்டா இருந்தது, அதனால நீ டீஸ்பூன்லாம் வந்து
இதுதான்.
சாமியா?
முருகரா? இல்ல, விநாயகரா? அதுதான் பார்த்தேன்.
இல்ல, இது நல்லா இருக்கு. எங்ககிட்ட விநாயகர் இருக்கு. விநாயகர், முருகர்லாம் இருக்கிறாங்க, விநாயகர் இல்ல.
எல்லா வீடியோவும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே வந்துட்டு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. இன்ஸ்டாலும் சரி, யூடியூப்லையும் சரி, பர்சனலாக நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க. கோயிலெலாம் போய் நிறைய பேர் அர்ச்சனை பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்தியா?
ஆ, பார்த்தேன். நாங்கள் ஆட் பண்ணுறோம். எங்களுக்காக ஒருத்தர், ஒரு ஐயர் வந்து விஷ் பண்ணி, சாரி, அர்ச்சனை பண்ணார் சாமிக்கு. ஸோ அது நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்லது நடந்தது அன்றைக்கி. எங்கள் ஃபேமிலியும் அன்எக்ஸ்பெக்டடாக எல்லாம் செலிப்ரேஷன் பண்ணாங்க. எங்கள் சிஸ்டரும் வந்து டாமுக்கு வந்து வாட்ச்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
தம்பியும் சரி, அவங்க பசங்க எல்லாருமே சேர்ந்து கேக் செலிப்ரேஷன்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு அதான் தெரியவே தெரியாது. திடீர்னு கேக் வெட்டுறது, பட்டாசுலாம் அடிச்சு. இதை ஃபஸ்ட்டு வருஷம் நான் வந்து நம்ம கிராண்டாக பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் இதுவே எங்களுக்கு ஒரு கிராண்டு தான். நாங்கள் அப்படியே சிம்பிளாக முடிச்சிடலாம்னு நினச்சிருந்தோம்.
ஆக்சுவலாக எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கு நான் நிறைய பிளான் போட்டேன். டாமுக்கு பிடிச்ச அதே தான், பர்த்டேக்கு என்ன பிளான் பண்ணோம், அதே மாதிரி எங்கன்னா வெளியே தான் போகலான்ட்டு பிளான் பண்ணோம். டாம் என்ன சொன்னாங்க, ஃபஸ்ட் ஆனிவர்சரி எல்லோரும் நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஸோ நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ அதனால் எல்லா பிளானையும் கேன்சல் பண்ணிவிட்டு அன்றைக்கி டே என்ன நடக்குதோ அப்படியே போட்டோன்னு விட்டோம். பட் நல்லபடியாக போச்சு. உங்களுக்கு எந்த மூமெண்ட் பிடிச்சிருந்ததும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க. பாய்.